தக்காளி வளர்ப்பில் இது வந்து 18வது நாள் நம்ம இந்த காணொளி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து நேற்று குச்சியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த குச்சி வந்து அடிப்பகுதி ஷேர் பண்ணிவிட்டு தோட்டம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு பெட்டுக்கும் கரெக்டாக 100 குச்சி தேவைப்படுது. 16 பெட்டு இருக்குது. நம்ம வந்து 1700 குச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 100 குச்சி எக்ஸ்ட்ரா இருக்குது. பத்துமா பத்தாதா, நான் கணக்கு போட்ட தப்பாக சரியா இல்லைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம Hosur Rider சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுடைய ஆதரவு நமக்கு எப்பவும் தேவை. அதனால் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புது முயற்சியாக நம்ம தக்காளி வந்து A to Z நாற்று நட்டதுலேருந்து முடிகிற வரைக்கும் உங்களுக்கு லாகாக போடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். இது வரைக்கும் ஒரு சில வீடியோக்கள் வந்திருக்கு, இன்னும் தொடர்ந்து வரும். உங்களுடைய ஆதரவு நமக்கு எப்பவும் தேவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அடிப்பகுதி எல்லாமே ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. டோட்டலாக 1700 குச்சியும் இந்த மாதிரி ஷேர் பண்ணணும். நம்ம வந்து ஷேர் பண்ணணும். அங்கே இருந்தால் ஒரு ரூபா கொடுத்துருந்தால் போதுமானதாக இருந்துச்சு இந்த மாதிரி ஷேர் பண்ண கொடுக்குறதுக்கு. இப்போ வந்து நம்ம தோட்டத்துக்கு 4 பேர் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. காலையில் 7 மணிலிருந்து மத்தியானம் 2 மணிக்கு தான், 2 மணி வரைக்கும் தான் அவங்க வேலையை செய்வாங்க. ஒருத்தருக்கு 700 ரூபாங்க கணக்கு டோட்டலாக. நான் வந்து அங்கேயே ஷேர் பண்ணிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி ஷேர் பண்ணிட்டு வந்திருந்தேன். எனக்கு மிச்சமாக ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் பண்ண முடியல. குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஷேர் பண்ணால் தான் நம்ம கடப்பாறையில் வந்து லைட்டாக வந்து குழி மாதிரி தோண்டி நம்ம குச்சி அந்த குழியில் வந்து அழுத்தும் போது உள்ளே போய் உட்காரும். அது எல்லாமே நீங்கள் வந்து அடுத்த லாக், அதாவது நாளைக்கு வர வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். டே 18 செடி பாருங்கள் எந்த மாதிரி லாக் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. லாக் மீன்ஸ் அந்த சைடில் கொடி வர்றது தான் லாக்குன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த லாக் வந்து எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வந்து செடி நல்லா க்ரோத் ஆகும். தண்டு வந்து இப்போ தான் கொஞ்சம் பெருசாக ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்களில் நம்ம வந்து கொடி கட்ட வேண்டியதாக சுச்சுவேஷனில் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வேலை முடிக்கணும். பாருங்கள், செடிலாம் இப்போதைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. அதுக்கான மருந்தும் நம்ம தெளிச்சுட்டு தான் இருக்கோம். 3 பேர் வந்து குச்சியோட அடிப்பகுதி ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. ஒருத்தர் மட்டும் தோட்டத்தில் எடுத்துகிட்டு போய் வச்சிட்டு இருக்காரு. ஒவ்வொரு லைனுக்கு வந்து 100 100 சொல்லியிருக்கேன். நான் கணக்கு போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதே கணக்கில் நான் சொல்லியிருக்கேன். அவர் 10 10 எடுத்துகிட்டு போய் தோட்டம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ண போகிறாரு. அவர் ஒருத்தர் இருக்கிறனால நானும் கொஞ்சம் நேரம் வேலை செய்ய போகிறேன்.
ஹலோ மக்களே, காலையிலேருந்து இந்த குச்சி எடுத்துகிட்டு தான் இருக்கோம். அங்கே குச்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு லைனுக்கும் வந்து கரெக்டாக 100 100 குச்சியை வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கோம். ஒரு லைன். உங்களுக்கு இந்த தக்காளி குச்சி ஏதாச்சும் தேவைப்பட்டுருந்துச்சுன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு, Hosur Rider Raja Instagram ஐடிக்கு தனிப்பட்ட முறையில் டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் என்னென்ன தேவைப்படும் நான் எல்லாமே சொல்கிறேன். நான் வந்து வேணும்னா அவர்கிட்ட பேசி உங்களுக்கு குறைச்சி வாங்கி தர மாதிரி நான் பிளான் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்கான டிராக்டரும் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஒசூர் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா ஈஸியாக அதில் தான் லிஃப்ட் எடுக்க முடியும். ஒரு இடத்துல லோட் பண்ணி திரும்ப அன்லோட் பண்ணணும்னா ஒவ்வொரு குச்சி எடுக்க முடியாது. அதே உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் நான் தரேன். உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ இத்தோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Hosur Rider
தொடர்ந்து ஓசூர் விவசாயி சேனலை பாருங்கள். இந்த தக்காளி முழுசாக எப்படி வளர்க்குறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு விவசாயியும் எவ்வளவு செலவு பண்ணுறாரு, எவ்வளோ தன்னோட உழைப்பு தராருன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.